வினைக்கண் வினை கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. இதன் பொருள் என்னவென்று பார்த்தோமேயானால், தொழிலாகிய குறையைச் செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழிலில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். இதை ஸ்ரீமத் பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய மூன்றாவது ஸ்லோகம் எவ்வாறு பார்க்கிறது?
क्लैब्यं मास्मगमः पार्थ नैतत्त्वय्युपपद्यते। क्षुद्रं हृदयदौर्बल्यं त्यक्त्वोत्तिष्ठ परन्तप।
இதன் பொருள், பார்த்தா, அலியின் இயல்பை அடையாதே, அது உனக்கு பொருந்தாது. எதிரியை வாட்டுபவனே, இழிவான உள்ளத்தளர்வை துறந்துவிட்டு எழுந்திராய்.